பெரும்பான்மை 29 பேருக்கு மேலே இந்த கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. அதிகாரத்தில் பங்கு வேணும், அதை கொடுத்தா திமுகவோட இருக்கலாம், இல்லைன்னா நமக்கு இருக்கவே இருக்குது தவெக, அவரோட போகலாம், அவர் தான் ஆட்சியில் கொடுக்குறேன்றாரு, இவங்க கொடுக்குற சீட்டை விட 2 எக்ஸ்ட்ராவே கொடுக்கலாம், வாங்கலாம். சரி, அவங்க நியாயம் தானே அது. ஏன் இன்னும் அடிமையா ஏதாவது பாண்டட் லேபர் ஆயிடுச்சா திமுக? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போது இது வந்து இன்னும் முற்று பெறாமல் தாங்க இருக்குது. விஜய் ஒரு கேம் சேஞ்சர் ஆயிட்டார் தமிழ்நாடு அரசியல்ன்றது இது ஒன்று. இப்போ எல்லாருக்கும் அவர் ஒரு ஆப்ஷனாக இருக்கிறார்ல.
அப்போ விஜய் தனித்து நிற்கிறதுக்கான எந்த ஒரு இடமும்.
அதை தான் சொல்ல வரேன். தனித்து கூட்டணி வச்சால் நல்லது, வெல் அண்ட் குட். ஆனால் கூட்டணி வைக்கும்போது you should be careful not to align with people with corruption, casteist. இப்போ பாமக ராமதாஸ் வேறு வழி இல்லாமல் இப்போ திமுகவும் கதவை சாத்திடுச்சான் விசிகா எதிர்ப்பால். They don't want to lose VCK, ஏன்னா ரொம்ப லாங் லாஸ்டிங் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. இப்போ பாமகவுக்கு வேறு வழியே இல்லாமல் ஒன்று